காலை வணக்கம் அனைவருக்கும். இன்று வெள்ளிக்கிழமை 19ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு நண்பர்கள் நட்பு பாராட்டும் மகத்தான மாதத்தில் இன்று வெள்ளிக்கிழமை இணைந்திருக்கிறீர்கள். இன்று காலை சிந்தனையுடன் வாணி அவர்கள் என்னும் சற்று நேரத்தில் இணைந்து கொள்வார். காலை சிந்தனையுடன் இணைந்து கொள்பவர்கள் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். டேவிட் அண்ணா, நீங்கள் உங்களது சிந்தனைகளை நீங்கள் ஆரம்பித்துக் கொள்ளலாம். டேவிட் அண்ணா, பாலன் அண்ணா, நீங்கள் நிற்கிறீர்கள். ராஜினி, ஆரம்பித்துக் கொள்ளுங்கள். வாணி அவர்கள் வந்து இணைந்து கொள்வார். வணக்கம் அண்ணா.
ஓகே, நன்றி அம்மா, நன்றி. அழிவின் குழியில் இருந்து ஆண்டவரே எம்மை மீட்டருளுவீர் என்கின்றது திருப்பாடல் 38. அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரை காத்திடுவீர் என்கின்றது திருப்பாடல் 38. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, அன்பு தங்கை செல்வி நித்யானந்தன் அவர்களே.
வணக்கம்.
நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
ஆமாம்மா, நலமாகவே உற்சாகமாக இருக்கின்றோம்.
ஓகே, உங்கள் எல்லோருடைய குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சில் இருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் 1672, பொதுக்காலம் 15ஆம் வாரம் என்று வெள்ளி தினமுமாகும். இன்று திருஅவை புனித மக்கரைனா அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளே, எம்மை தாயின் கருவயிற்றில் உருவாக்கிய இறைவனை நாம் புகழ்ந்து பாடுவோம். திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுமே, சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாய் அங்கு தங்கிடுவே. திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. என்னை கைவிடாதிரும் நாதா, என்ன நிந்தை நேரிடினும் உமக்காக யாவும் சகிப்பேன், உமது பெலன் ஏந்திடுமே.
திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை நிறை இயேசுவே, உமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே, தேவ சமூகத்திலே. வாழ்த்தொலியாக அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கின்றார் ஆண்டவர். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 1-8 வரை. அக்காலத்தில் இயேசு வயல்வழியே சென்று கொண்டிருந்தார். அவருடைய சீடர்களுக்கு பசியெடுக்க அவர்கள் கோதுமை கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். இதை கண்ட பரிசேயர் அவரை நோக்கி, இதோ உம் சீடர் ஓய்வு நாளில் செய்யத்தகாததை செய்கின்றார்களே என்றனர். அதற்கு இயேசு மறுமொழியாக அவர்களிடம், தாவீதும் அவருடன் இருந்தவர்களும் பசியாய் இருந்த பொழுது அவர் என்ன செய்தார் என்று நீங்கள் வாசித்ததில்லையோ? அவர் கடவுளின் ஆலயத்தில் நுழைந்து காணிக்கை அப்பங்களை உண்டார். அவரோடு இருந்தவர்களும் உண்டனர். அவற்றை அவரோ அவரோடு இருந்தவர்களோ உண்ணலாகாதன்றோ? குருக்கள் மட்டுமே உண்ணலாம். ஓய்வு நாளில் குருக்கள் கோயிலில் ஓய்வை மீறினாலும் அது குற்றமாகாது என்று திருச்சட்டத்தில் நீங்கள் வாசித்ததில்லையோ? ஆனால் கோவிலை விட பெரியது இங்கே இருக்கின்றது என்று நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். பலியை அன்று இரக்கத்தையே விரும்புகின்றேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருப்பின் குற்றமற்றோரை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஏனெனில் மனுமகன் ஓய்வு நாளுக்கு ஆண்டவர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக, இன்றைய நற்சிந்தனையிலே இயேசுவும் அவருடைய சீடர்களும் வயல்வழியே நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் பசி எடுத்து விட்டது. மதிய நேரம் கழிந்து மாலை பொழுதாகும் நேரம் வரை அவர்கள் பசியோடு இருக்கின்றார்கள். இதனால் அந்த போகும் வழியிலேயே அவர்கள் அந்த கோதுமை கதிர்களை பறித்து உண்கின்ற, கசக்கி விட்டு உண்கின்றார்கள். எங்களுடைய வயல்களிலே நாங்கள் எங்களுக்கு நல்ல சிறந்த அனுபவம், வயலில் வரம்பில் சென்று கொண்டிருக்கும் போது வெண்டிக்காய் வந்து அப்படியே நல்ல கொழு கொழுன்னு அப்படியே இருக்கும். அந்த நேரத்தில் அது யாருடைய தோட்டமா இருந்தாலும் அதிலே ஒரு கையை வைத்து பிடுங்கி உண்டு சென்று கொண்டிருப்பது வழக்கம். இதே போன்றுதான் அன்று இந்த இவர்களும் அப்படியாக அந்த நெற்கதிர்களை, அதாவது கோதுமை கதிர்களை கொய்து சாப்பிடுகின்றார்கள். ஆகவே இயேசு கூறும் வார்த்தை, விளைச்சல் வயலினூடே நடந்து போகிறவன் கதிர்களை கொய்து தின்னலாம், ஆனால் விளைச்சலில் அரிவாளை இடக்கூடாது என்பது மோய்சனின் சட்டம். அதாவது உபாகமம் 23வது அதிகாரம் 25வது வசனத்திலே அதை குறிப்பிடப்பட்டிருக்கின்றது முக்கியமாக. எனவே பரிசேயர் சீடர் மேற் சுமத்தியது திருடி தின்கின்றனர் என்ற குற்றமல்ல, ஓய்வு நாளில் வேலை செய்கிறார்கள் என்ற குற்றம்தான். ஓய்வு நாளில் அறுவடை செய்யக்கூடாது என்பது சட்டமாகும். யாத்திரையாகமம் 34வது அதிகாரத்திலே 21வது வசனத்திலே அது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பசிதாங்க மாட்டாமல் கோதுமை கதிர்களை கொய்து தேர்த்து தின்றதை ஓய்வு நாளிலே அறுவடை செய்தது போல இந்த பரிசேயர் சதுசேயர் இயேசுவிலே குற்றம் சுமத்த காத்து கொண்டிருந்தவர்கள் அதை ஒரு குற்றமாக கருதி இயேசுவிலும் அவருடைய சீடர்கள் மேலும் ஒரு பழிச்சொல் இழிச்சொல் சொல்லுகின்றார்கள். என்றும் சாவகச்சேரியில் டாக்டர் அர்ச்சனாவுக்கு நடந்ததும் அதுதான். ஆகவே இந்த வெளிவேடக்காரர்களை பற்றி நாம் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். தங்கை அவர்கள் நாட்டிற்கு சென்று வந்திருக்கின்றீர்கள். ஆகவே அங்கு அரச அதிகார ஆளுநர்களில் இருந்து அடிமட்டம் வரைக்கும் எங்கே ஊழல் மலிந்திருக்கின்றது, மாபியாக்கள் பெருகி இருக்கின்றனர், நீதி இல்லை, நியாயம் இல்லை, நீதிக்காக போராடுகிறவர்களுக்கு அங்கு எந்த விதமான ஒரு பாதுகாப்பும் இல்லை என்பதுதான் இன்றைய நாள்களிலே நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சிகளாகும். இவற்றை நாம் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே யூதர்களின் ஒரு முக்கிய அடையாளமாக ஓய்வு நாள் பழக்கம் இருந்தது. ஓய்வு நாளை அனுசரிப்பது ஆண்டவருடைய உடன்படிக்கை விதிகளுக்கு உண்மையாய் இருப்பதாக பார்க்கப்பட்டது. ஓய்வு நாளில் சீடர்கள் கதிர்களை கொய்து தின்பது பரிசேயர்களுக்கு ஓய்வு நாள் கடமையை மீறுவதாக தெரிகின்றது. காரணம், இந்த குற்றம் சாட்ட குற்றம் இல்லாமல் ஒரு குற்றத்தை தேடுகின்றார்கள். ஆகவே இந்த குற்றத்தை நிரூபிக்க இரண்டு உதாரணங்களை தருகின்றார். முதலாவது, குருக்கள் மட்டுமே உண்ண வேண்டிய அர்ப்பண அற்பங்களை தாவீதும் அவரோடு இருந்தவர்களும் உண்டார்கள். சட்டப்படி அது தவறான செயல். ஆனால் யூத மரபிலே தாவீதின் செயல் தவறதாக பார்க்கப்படவில்லை. ஏனென்றால் அவர் அந்த காலத்திலே அரசராக இருந்தார். இரண்டாவது, ஓய்வு நாளிலும் குருக்கள் கோவிலில் பணிபுரிகிறார்கள். யூத மரபில் அது தவறாக பார்க்கப்படவில்லை. ஓய்வு நாள் கடவுளால் புனிதமாக்கப்பட்ட ஒன்று என்று நாம் தொடக்க நூலில் 2வது அதிகாரம் 3வது வசனத்திலே பார்க்கின்றோம். எனவே கடவுளின் மகனான இயேசுவுக்கு ஓய்வு நாள் எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதை நிர்ணயிப்பதற்கு அதிகாரம் உண்டு. ஆகவே இயேசு ஓய்வு நாளுக்கும் ஆண்டவர்.
இந்நச்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்ற அன்பு தங்கிய செல்வி நித்யானந்தன் அவர்களே, கலைவாணி மோகன் அவர்களுக்கும் எனது இன்றைய அதாவது வீக்கெண்ட் என்று சொல்லி சொல்லுவார்கள், சிறப்பும் வீக்கெண்ட் என்று சொல்லி பிரெஞ்சிலே கூறுவார்கள். அதாவது உங்களுக்கு இந்த வார விடுமுறை சிறப்பான முறையிலே அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மக்கள் சென்றிருக்கிறவர்களுக்கும், அதாவது விடும் முறை காலத்திலே சென்றிருக்கிறவர்களுக்கும் இறைவன் நிறைந்த பாதுகாப்பை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கியே செல்வி நித்யானந்தன் அவர்களே, தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்கி கொண்டு நண்பர்கள் நட்பு பாராட்டும் மாதத்தில் மீண்டுமாக ஞாயிறு தினம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, நன்றி. மிக மிக சிறப்பாகவே உங்களது சிந்தனை இருந்தது. நிறைய நாங்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். நீங்கள் குறிப்பிட்டது போல இப்பொழுது நல்லது செய்தாலும் காலம் இல்லைத்தானே, அது போல நடக்கிறது. இது ஒரு நல்லவையாக நடந்தால் சரி. அடுத்ததாக பாலன் அண்ணா இணைஞ்சிருக்கிறீங்களா? வணக்கம் அண்ணா.
நன்றி, வணக்கம்.
பாலன் அண்ணா வணக்கம். ராஜினி இணைஞ்சிருக்கிறார். கிறிஸ்தவ நற்சிந்தனையோடு இணைந்து கொள்ளும் அன்பு உறவுகள் நீங்கள் இணைந்து கொள்ளலாம்.
வணக்கம்.
பாலன் இல்லை.
வணக்கம்.
வணக்கம் அம்மா. பாலன் இல்ல செல்வி.
பாலன் இல்லையா? அப்ப ராஜினி வணக்கம்.
வணக்கம் வாணியவர்களுக்கும் உங்களை செல்வியவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். என்ன உங்களோட படத்தை காணவில்லை வாணி. ராஜினி.
அதுதான் ஆண்டவர்கிட்ட படம் கொடுக்கும் சிந்தனைக்கு.
ஆண்டவற்ற படம். Okay okay.
வணக்கம்.
வணக்கம்.
உமக்கும் அடுத்திருப்பவர்களுடைய விளை நிலத்திற்கும் சென்றால் உம் கையால் கதிர்களை கொய்யலாம். ஆனால் கதிர் அரிவாளை உனக்கு அடுத்திருப்பவனின் கதிர்களில் வைக்காது என்று கூறலாம். அந்த நேரத்தில் பிறருடைய சொத்திலிருந்து அளவுக்கு மீறி எடுக்காமல் இருக்கவும் செய்தது. எனவே இயேசுவின் சீடர்கள் கதிர்களை கொய்து சென்றது சட்டப்படி அனுமதிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் ஓய்வு நாளன்று இதை செய்தது ஏன் என்பதுதான் பரிசேயருக்கும் பிரச்சனையாக்கப்பட்டது. எனவே முதல் கூறியபடி நாம் விளைக்கிற நிலத்திலிருந்து நல்ல விளைவை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது தவறினால் அது தீய விளைவாகவே மாறிவிடும். இறைவா, நாங்கள் இரக்கமுடையோராய் வாழ்ந்திட அருள்தாரும் என்றென்றும் உம்மிடம் வேண்டுகின்றோம். ஓய்வு நாளும் மானிட மானுக்கு கட்டுப்பட்டது. ஏனெனில் நாம் அவரிடம் தஞ்சமடைந்துள்ளோம். விண்ணுலகில் நின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கியுள்ளார். நாமே அவரிடம் நமக்கு வேண்டியதை வேண்டுகின்றோம். பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, என்னிடம் எல்லோரும் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கின்றார் ஆண்டவர்.
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். பசியால் வாடுவோரே பரமனை தேடுவோரே, மண்ணால் பொழிந்தவர் நம்மை வாட வைப்பார். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். நன்றி, வணக்கம்.
நன்றி ராஜினி, நன்றி. மிக மிக சிறப்பாகவே நீங்களும் பாடலை பாடியிருக்கிறீர்கள். மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். அடுத்து யாராவது கிறிஸ்தவ நற்சிந்தனையோடு இணைந்து கொள்பவர்கள் இருந்தால் தயவு செய்து நேரத்தோட ஓடி வாருங்கள். கிறிஸ்தவ நற்சிந்தனையோடு இணைந்து கொள்பவர் ஜெயாக்காவை காணவில்லை. இல்லாவிட்டால் மும்மத சிந்தனைகளோடு இணைந்து கொள்பவர்கள் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். வணக்கம் தவமலர் அக்கா, பாட்டு படிக்க போறீங்களா? சாந்தினி?
நான் பன்னிசைக்கு வந்திருக்கிறேன் செல்வி.
ஒருத்தரையும் காணவில்லை இவர்கள், மற்றவர்கள். நேவி சக்கா வர்றவர், அவர் வரவில்லை. ஜெயாக்காவையும் காணவில்லை, பாலன் காணவில்லை.
வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்களே.
வணக்கம் சாந்தினி. யாராவது இருந்தா
இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். சிந்தனை இணைந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவோம் என்றுதான் எடுத்தேன். நான் வேலையில் இருக்கிறேன், வேலை இடத்தில்.
நன்றி நன்றி. ஓகே, நன்றி நன்றி நன்றி. இன்று கிறிஸ்தவ நற்சிந்தனையோடு இணைந்து கொண்டவர்கள் டேவிட் அண்ணா பிரான்சில் இருந்து, ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் ஜெர்மனியிலிருந்து. மற்ற நேயர்கள் நீங்கள் வந்து இணைந்து கொள்ளும் பொழுது நான் உங்களை எடுத்துக்கொள்கிறேன். இப்பொழுது மும்மத பன்னிசை நேரத்துடன் அடுத்ததாக இணைந்து கொள்ளுங்கள். இணைந்து கொள்பவர் தவமலர் அக்கா, வணக்கம் அக்கா.
வணக்கம் செல்வி நித்யானந்தன். நீங்கள் கை கொடுப்பதற்கு முதலாவது உங்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு எனது வரியில் ஒரு 8 வரி எழுதினேன், அதை பாடலாக தருகிறேன்.
நன்றி நன்றி நன்றி.